அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் என் இனிமையான வணக்கம். நான் உங்கள் Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகல பாவங்களையும் நீக்கும் அன்னாபிஷேகம் பற்றி வாருங்கள் பார்ப்போம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் வழக்கம் என்பது இருக்கும். அன்னாபிஷேகம் அனைத்து சிவ ஆலயங்களிலும் நடைபெறும் வழக்கம் இருக்கிறது. இந்த அன்னாபிஷேகம் என்பது ஒன்று அஸ்வினி நட்சத்திர நாளன்று அல்லது பௌர்ணமி திதி அன்றுதான் நடைபெறும். அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் எந்த நேரத்தில் நடைபெறப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்து அதற்கு ஏற்றாற்போல வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த ஆன்மீகம் குறித்த வீடியோவில் அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் வீட்டிலும் கோவிலிலும் எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரம் என்பது நவம்பர் மாதம் 14ஆம் தேதி மாலை ஆரம்பிக்கிறது. ஆனால் பௌர்ணமி என்பது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி காலையில் தான் ஆரம்பிக்கிறது. அதனால் எந்த நேரத்தில் ஆலயத்தில் அபிஷேகம் செய்வார்கள் என்பதை அறிந்து வழிபாட்டை மேற்கொள்வது நல்ல பலனை தரும். வீட்டில் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சரிசி சாதத்தையும், ஒரு கிண்ணத்தில் வேக வைத்த பருப்பையும், ஒரு கிண்ணத்தில் நெய் போன்றவற்றையும் சிவபெருமானுக்கு படைக்க வேண்டும். இதே போல 15ஆம் தேதியும் சிவபெருமானுக்கு படைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் அன்னாபிஷேகம் பார்ப்பதன் மூலம் பல கோடி லிங்க தரிசனம் செய்ததற்கு சமமான பலன் நமக்கு கிடைக்கும் என கூறப்படுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு லிங்கத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. அதனால் அன்னாபிஷேகம் நடைபெறும் போது அந்த அரிசியை பயன்படுத்தி சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து தரிசனம் செய்வதன் மூலம் பல கோடி லிங்க தரிசனம் செய்ததற்குரிய பலனை பெற முடியும் என கூறப்படுகிறது. இப்படி நாம் பல கோடி லிங்க தரிசனத்தை செய்வதன் மூலம் நமக்கு முக்தி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இயன்றவர்கள் அன்னாபிஷேகம் எப்போது நடைபெறும் என்பதை அறிந்து ஆலயத்திற்கு தங்களால் இயன்ற அளவு பச்சரிசியை வாங்கி அபிஷேகத்திற்கு தர வேண்டும். அதே போல அபிஷேகம் நடைபெற்ற பிறகு பிரசாதமாக சாதத்தை தருவார்கள். அந்த சாதத்தை தயிர் சாதமாகவோ வேறு ஏதாவது ஒரு சாதமாகவோ மாற்றி அங்கு வரும் பக்தர்களுக்கு தருவதன் மூலம் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் என கூறப்படுகிறது. இயன்றவர்கள் அன்னதானமும் செய்யலாம். இப்போது ஒரு குறிப்பு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த அன்னாபிஷேகத்திற்காக அரிசி வாங்கி தர வேண்டும் என நினைப்பவர்கள் பச்சரிசியை தான் வாங்கி தர வேண்டும். புழுங்கல் அரிசி வாங்கி தரக்கூடாது. இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே போல வீட்டில் சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைக்கக்கூடிய சாதமும் பச்சரிசி சாதமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். அதிக அற்புதமான வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அன்னாபிஷேக நாளில் வீட்டிலேயும் ஆலயத்திலேயும் சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் சகலவிதமான பாவங்களும் நீங்கும், முக்தி உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.